ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு. தாலியை யார் திருடுனதுன்னு மைதிலி கண்டுபிடிச்சி கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. டீட்டெயிலாக நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மீனாட்சி எல்லா பக்கம் தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே இல்லை. போய் சைட் டேபிள்ல தேடுறாங்க, எல்லா பக்கம் தேடுறாங்க, என்னடா இது காணோமே அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா என்ன இன்னும் காணோமேன்னு சொல்லிட்டு மைதிலியை அனுப்பிச்சு விடுறாங்க அபிராமி. மைதிலி வர்றாங்க, என்ன இன்னும் பண்ணிட்டு இருக்க மீனாட்சி? அங்க தாலியை கேட்டுட்டு இருக்காங்க. அச்சோ நான் தேடாமையா இருக்க, தாலியை காணோம் அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. அதை கேட்டோடனே பதறி போயிடுறாங்க மைதிலி. என்ன மீனாட்சி சொல்ற? அட ஆமா மைதிலி, நிஜமான தாலியை காணோம், நான் என்ன எடுக்காம இங்க சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிவா ரெண்டு பேரும் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலி ரெண்டு பேருமே தேடுறாங்க. ஃபுல்லா தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே இல்ல. என்ன பண்றது அப்படின்னு ரெண்டு பேரும் டென்ஷனா இருக்காங்க. அதுக்குள்ள இங்க புரோகிதர் என்ன சொல்றாருன்னா, அம்மா இன்னும் முகூர்த்தம் முடிய 5 நிமிஷம் தாமா இருக்கு, அதுக்குள்ள தாலியை எடுத்துட்டு வர சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அபிராமி ஐயோ அத்தை வேற கூப்பிடுறாங்க, இப்ப என்ன பண்றது அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. வேற வழி இல்லை, நம்ம உண்மையை சொல்லிடலாம் வா அப்படின்னு சொல்லி மைதிலி மீனாட்சி ரெண்டு பேர் கீழே இறங்கி வர்றாங்க. அத்தை உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும் அத்தை அப்படின்னு நம்ம மீனாட்சி சொல்றாங்க. இங்க பாரு, அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம், முதல்ல முகூர்த்தம் முடியறதுக்குள்ள தாலியை கட்டணும், தாலி முதல்ல கொடு அத்தை, அதை பத்தி தான் பேச வர்றோம். என்னம்மா சொல்லு சீக்கிரம், முகூர்த்த நேரம் முடிய போகுது, இல்லத்த தாலியை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மனசுக்குள்ள ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு இருக்காங்க ரம்யா. என்ன மீனாட்சி சொல்லிட்டு இருக்க, தாலியை காணோம்? ஆமா அத்தை, நாங்க ஃபுல்லா தேடிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தீபா கிட்ட கேக்குறாங்க, அம்மா எங்க வச்ச உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அத்தை நான் என்னோட பீரோல தான் வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. இருங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் வர்றாங்க. தீபா, மைதிலி, அபிராமி, மீனாட்சி எல்லாரும் போய் இந்த ரூம்ல தேடுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா தீபா போனோடனே அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதில் தானே செயின் வச்சிருப்பாங்க. அந்த செயின் இருக்க பாக்ஸ்ல பாக்குறாங்க, இதுல தான் அதை தாலி வச்சிருந்தா எங்கன்னு தெரியலையாத்தா அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருக்க வார்ட்ரோப்ல எல்லாத்துலயும் தேடி பாக்குறாங்க. அபிராமி அத்தா அங்கெல்லாம் தேடி பாத்துட்டு வரத்தா அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. இரு நானும் ஒரு பக்கம் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. அபிராமியும் பார்த்துட்டு என்னது இது வம்பா இருக்கு, எங்க போச்சுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி குழப்பமாயிடுறாங்க அபிராமி. அடுத்ததே நம்ம ஜானகியை காமிக்கிறாங்க. அந்த ஜோசியர் சொன்னாங்க பாத்தீங்களா, உங்க பொண்ணு கழுத்துல மஞ்ச கயிறு தான் இனிமேல் இருக்கும்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அதை நினைச்சு பார்த்துட்டு என்னங்க இது ஜோசியர் சொன்ன மாதிரியே நடக்குது அப்படின்னு சொல்லி பதறி போயிருக்காங்க ஜானகி. அபிராமி சரிவா கீழே போலான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு அபிராமியும் கீழே வர்றாங்க. அதுக்குள்ள புரோகிதர் சொல்றாரு, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தீபாவோட அப்பா சொல்றாங்க, ஐயா ஒரு கொஞ்ச நேரம் இங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அபிராமிக்கு மனசு இல்லை, இன்னும் கொஞ்சம் தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரூம் ஃபுல்லா தேடுறாங்க. அத்தா இங்கெல்லாம் தேடிட்டோம் அத்தா அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. தீபா உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கா, எங்க வச்ச சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அத்தா நான் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, அந்த பாக்ஸ்ல தான் அத்தா வச்சேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ளே புரோகிதர் சொல்றாரு, நல்ல நேரம் முடிய இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அபிராமி வர்றாங்க.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படியே மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷத்தோட இருக்காங்க ரம்யா. ஐயர் வந்து அபிராமி சொல்றாங்க, இப்படி தாலியை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாலியை காணோமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் எழுந்திரிச்சிறாரு. ஐயர் சொல்றாரு, இனிமேல் தாலியை கொண்டு வந்தாலும் கட்ட முடியாதுமா, ஏன்னா முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல கட்டினா பொண்ணு மாப்பிள்ள சேமமா இருக்க முடியாது, 200 நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அபிராமி சொல்றாங்க, என்ன தீபா உன் கழுத்துல இன்னைக்கு தாலி ஏறும்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜானகி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ச்சே ஜோசியர் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க ஜோசியர் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தீபா அப்பா சொல்றாரு, நானும் கூட ஜோசியர் சொன்னது நடக்காத, கடவுளுக்கு மேல பாரத்தை போட்டுட்டு அவர் கண்டிப்பா காப்பாத்துவாருன்னு நினைச்சேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜானகி சொல்றாங்க, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் தீபா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நினைச்சு பாக்குறாங்க மைதிலி தீபா கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல ரம்யா, அதை நினைச்சு பார்த்துட்டு அத்தை யார் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அத்தை அப்படின்னு சொன்னோடனே, யார் எடுத்தாலும் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கவங்க தாமா எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே வயித்தை கலக்குது ரம்யாக்கு. ஓ ஏதாச்சும் தெரிஞ்சு போச்சோ என்னமோ அப்படின்னு சொல்லி பக்கு பக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன மைதிலி சொல்ற அப்படிங்கிறாங்க அபிராமியா. இதோ நிக்கிறாளே இவ தான் எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ரம்யாவை காமிக்கிறாங்க. ச்சே இந்த அண்ணி ஒண்ணு எப்ப பார்த்தாலும் ரம்யா மேலேயே பழிய போட்டுக்கிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க தீபா. ஏய் என்ன மைதிலி பேசிட்டு இருக்க, அவ ரம்யா நம்ம தீபாவோட ஃப்ரெண்டு, அவ போய் எடுப்பாளா அப்படின்னு சொல்றாங்க. ஜானகி இதுக்கு ஆமா சொல்றது கரெக்ட் தான், அவளா திருடி இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அபிராமி அப்படிதான் சொல்றாங்க. ரெண்டு பேரும் சொல்றாங்க. இருந்தாலும் மைதிலி கேட்கிற மாதிரியே இல்ல. உடனே என்ன பண்றாங்கன்னா வேகமா போறாங்க. போய் ரம்யாவோட பர்ஸை பிடிங்கி ஓபன் பண்ணி அதுல இருந்து ஒரு செயின் எடுக்கும் போது எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. பார்த்தா தீபாவோட தாலி கொடி தான். பாத்தீங்களா திருடுனது இவ தான் அப்படின்னு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. தீபா வர்றாங்க, நீ இப்படி செய்வேன்னு நினைச்சும் கூட பாக்கல அம்மோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாலியை வாங்கிக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரம்யா. மைதிலி சொல்றாங்க, அம்மா நீங்க என் பொண்ணு மாதிரி பொண்ணு மாதிரின்னு சொல்லுவீங்களே, அந்த பொண்ணு பண்ற காரியமாமா இது அப்படின்னு சொல்லி அபிராமி பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தீபாக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க சொல்லு அம்மு, நீ ஏன் இப்படி பண்ண, உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிட்டு இருந்தாமோ அதை பூரா தவிடு பொடி ஆக்கிட்டே ஒரு நிமிஷத்துல, சொல்லு ஏன் இப்படி செஞ்ச சொல்லு அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் மாட்டிக்கிட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கடைசியில பார்த்தா எல்லாம் உனக்காக தான் தீபா பண்ண அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக்கா இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்க, எனக்காக பண்ணியா, என்ன மாமு நீ இப்படி பேசிட்டு இருக்க? ஆமா தீபா எல்லாம் உனக்காக தான், உன்னோட கல்யாணம் நல்லா நடக்கணுங்கிறதுக்காக தான் இதை செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. என்னமோ பேசிட்டு இருக்க, கல்யாணமே நின்னு போச்சு, எதுக்காக இப்படி பண்ண? இங்க பாரு மீனாட்சி கிட்ட நீ என்ன பேசிட்டு இருந்த யோசனை பண்ண அப்படிங்கிறாங்க. உன் நல்லதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன், உன்னோட விருப்பத்துக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரம்யா என்ன மீனாட்சி கிட்ட பேசுறோம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்களா, பத்திரிக்கை அடிச்சு மண்டபத்துல இது மாதிரிலாம் பண்ணணும் கல்யாணம், அதை அத்தை தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் நடக்கணும், இதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு தீபா சொன்னாங்கல்ல அது. அப்புறம் வந்து மீனாட்சி சொல்லுவாங்கல்ல, இது அத்தை கிட்ட சொன்னாங்கன்னா உன் விருப்பத்தைப்படி நடத்தி வைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிடுது. அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க நம்ம தீபா. இல்லக்கா அத்தை கிட்ட சொல்ல வேண்டாம், அத்தை விருப்பப்படி இது நடக்கட்டும்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரம்யா அதனாலதான் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்ட்டுக்கு வருது. ஆன்ட்டி நீங்க மீனாட்சியை எப்படி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க? ஃபர்ஸ்ட் முறைப்படியா பொண்ணு பார்த்து மண்டபம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி தானே கூட்டிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அப்படி கூட்டிட்டு வந்தீங்க, அதே மாதிரி தானே? ஆமாமா அப்படின்னு சொல்றாங்க அபிராமியும். தீபாவா ஆனா நீங்க அப்படி கூட்டிட்டு வரல அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா சொன்னோன்னே ஐஸ்வர்யா சொல்றாங்க, அவ என்ன முறைப்படியா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, தெரியாமல் இப்படி நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ரம்யா சொல்றாங்க, பிடிக்காம வந்த மருமகளா இருந்தாலும் இப்ப அத்தை ஏத்துக்கிட்டாங்கல்ல, கார்த்திக்குக்கும் தீபாவா இப்படி கல்யாணம் பண்றது விருப்பம் இருந்திருக்கும், தீபாவுக்கும் அதே மாதிரி விருப்பம் இருந்திருக்கு, அதனாலதான் இவங்க கல்யாணம் முறைப்படி நல்லா கிராண்டா நடக்கணும்னு ஆசைப்பட்டுதான் நான் இது மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சேன். சொல்லுங்க ஆண்டி, இப்போ நான் செஞ்சது தப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அட்டா பாப்பி போங்காட்டாடிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. என்னதான் பண்ணிட்டு இருக்கா, என்ன இப்படி ஏமாத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி மீனாட்சி மைதிலி எல்லாம் பயங்கர கடுப்புல இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா அபிராமி சொல்றாங்க, ரம்யா இதை முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கலாம்லம்மா, அதுக்கு எதுக்குமா தாலி எடுத்து வச்ச அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, நான் கல்யாணம் நிக்கணும்னு சொல்லி தாலியை எடுத்து ஒளிச்சு வச்சேன், கடைசியில இப்படியாக யாருக்கு தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, அது இல்ல ஆண்டி, சாரி ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ரம்யாவும், தீபா உன் மனசுல இப்படி ஒரு ஆசை இருந்ததா சொல்லுமா அப்படின்னு அபிராமி கேக்குறாங்க. ஆமாத்த, சின்னதா ஒரு ஆசை இருந்தது, அதான் மீனாட்சியை காட்ட சொல்லிட்டு இருந்தேன், இது எல்லாத்தையும் அம்மா கேட்டுட்டு இருந்தால அதனாலதான் அதை இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஏமா இந்த ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிருக்கலாம்ல, இப்போ என்ன கவலை விடு, உன்னோட ஆசையை நிறைவேற்றிடலாம். முறைப்படி பந்தக்கால் நட்டு பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பிடிச்சி இந்த மாங்கல்ய விழாவே வந்து நம்ம பெருசா கிராண்டா கொண்டாடலாம், ஓகேவா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்க எப்படி சொன்னாலும் ஓகே, எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க தீபா. கார்த்தியை பாக்குறாங்க அபிராமி. கார்த்திக் உங்ககிட்ட கேட்காம இதை சொல்லிட்டேன், உனக்கு இஷ்டம் தானே அப்படின்னு கேக்குறாங்க. கார்த்திக் சொல்றாரு, அம்மா நீங்க என்ன சொல்றீங்களோ எனக்கு ரொம்ப இஷ்டம் தாம்மா, உங்க இஷ்டம் தாம்மா என்னோட இஷ்டமும் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு தீபாவும் சந்தோஷமா இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.